அந்த காலத்தில் முன்னணி நடிகைகளை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு சினிமா துறையில வலம் வந்த ஒரு சிறந்த நடிகை தான் நடிகை சரிதா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. இவங்களோட முதல் படமே இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து தேடி கொடுத்திருக்கு. இவங்க முதல் முதலா வந்து தெலுங்குல வெளியான மறு சரித்ரா என்கிற படத்தின் மூலமாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து அறிமுகமானாங்க. இவங்க கூட சேர்ந்து கமல்ஹாசன் தான் வந்து பேரா நடிச்சிருப்பாங்க. இவங்க தமிழ் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு நிறைய மொழிகள்ல வந்து படம் நடிச்சு நிறைய ரசிகர்களின் மனதுல வந்து ஆழமா இடம் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனது பதிமூணு வயதுல இருந்தே சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து காலடி வச்சுட்டாங்க. டைரக்டர் பாலச்சந்திரனோட படத்துல வந்து நடிக்கிறதுக்கு அந்த காலத்து நடிகைகள் வந்து ரொம்ப ஆவலா இருப்பாங்களா. ஆனா அந்த வகையில பார்த்தோம்னா அவரோட படத்துல, அதுவும் பதினைந்து படத்துல நடித்த பெருமை வந்து நம்ம சரிதாவுக்கும் மட்டும்தான் இருக்கா. அது மட்டும் இல்லாம தான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வாரத்துக்கு காரணம் பாலச்சந்திரன் தான் என்கிற மாதிரி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காங்க. சரிதா வந்து நடிகை மட்டும் கிடையாதுங்க, அவங்க ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் வந்து திகழ்ந்து வந்திருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம்னா அந்த காலத்து முன்னணி நடிகைகள் எல்லாருக்குமே தன்னோட குரலை வந்து பரிசா கொடுத்திருக்காங்க. இதனால மிகப்பெரிய அவார்டும் வாங்கியிருக்காங்க. பெஸ்ட் டப்பிங் ஆர்டிஸ்ட்ங்கிற ஒரு மிகப்பெரிய அவார்டு வந்து நம்ம சரிதா அவர்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு.